அகரமாகி உகரமாகி மகரமானவள் தம்பு செட்டி தெருவினிலே ஆட்சி புரிபவள். ஓம் என்னும் அஷ்டரத்தில் உயிர் காப்பவள் ஓங்கார பவனியா பேரெடுத்தாள். அகரமாகி உகரமாகி மகரமானவள் தம்பு செட்டி தெருவினிலே ஆட்சி புரிபவள். ஐந்தெழுத்தும் ஆறெழுத்தும் அவள் வழி நிற்கும். அஷ்டாட்சர மந்திரமும் அன்னையை போற்றும். மூலாதார கணனிலே மூன்றெடுக்கும் சக்தி. புருவ நடு கூடத்திலே பொங்கிடும் முக்தி அம்மா, பொங்கிடும் முக்தி அம்மா, பொங்கிடும் முக்தி. அகரமாகி உகரமாகி மகரமானவள் தம்பு செட்டி தெருவினிலே ஆட்சி புரிபவள்.